Hello friends, welcome to Ranjith Info. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, pharmacy இல் one of the fast moving ப்ராடக்ட்டுங்க. pharmacy லேயே அதிகமாக வியாபாரம் ஆகக்கூடிய ஒரு tablet dolo, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். dolo மட்டும் கிடையாது, paracetamol நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. Calpol, P650, அப்புறம் பேராசிப் 650 ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குங்க. ஸோ நம்ம pharmacy இல் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிற ஒரு 4 பிராண்ட் எடுத்து ஒரு dissolution டெஸ்ட் நான் பண்ண போகிறேன். இந்த dissolution டெஸ்ட்னா என்ன, அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும்னா அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிளைன் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு ஒவ்வொரு tablet டோட பிராண்ட் நேம் எழுதி நான் ஸ்டிக்கரில் ஒட்டியிருக்கேன். ஏன்னா எந்த கிளாஸில் எந்த tablet இருக்குன்னு நம்மளுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த 4 கிளாஸ்லையுமே வந்துட்டு ஈக்குவல் அளவாக க்ளீன் டிஸ்டில்டு வாட்டர் நான் ஊற்றுறேன். இந்த dissolution டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வந்துட்டு tablet தயாரிக்கும் போது ரேண்டமாக டேப்லெட்ஸ் எல்லாம் பிக் பண்ணி அதை வந்துட்டு dissolution apparatusனு ஒரு apparatus இருக்குது, அதில் போட்டு ரேண்டமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா dissolution டெஸ்ட்டுன்னு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சாம்பிள் தான் அது, அந்த அளவுக்கு இல்லை, பட் ஹோமில் எப்படி இதை வந்து தெரிஞ்சுக்கலானுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு experiment நான் பண்ணியிருக்கேன். அதில்
இது பார்த்தீங்கன்னா dolo 650, இது வந்து Calpol 650, இது வந்து பேராசிப் 650, இது வந்து பார்த்தீங்கன்னா P650. இந்த நாலுமே paracetamol 650 milligram தான். இது நாலுத்தையும் நம்ம இப்போ வந்துட்டு dissolution டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளஸ் வந்துட்டு நான் டைமர் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு, டைமரும் ஆன் பண்ணியாச்சு. ஸோ எது ஃபாஸ்ட்டாக dissolution ஆகுது, ஸோ எது ஃபாஸ்ட்டாக கரையுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த dissolution டெஸ்ட் ஃபார்மா கம்பெனிஸ் ஏன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம மாத்திரை எடுத்துக்கும் போது நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு அது கரையணும். அது தேவையான டைமில் கரைஞ்சி அதுக்குள்ளே ஏபிஐன்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்க்ரீடியன்ட், அது கரெக்டாக தேவையான டைம் ரிலீஸ் ஆகுதான்ற கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த dissolution டெஸ்ட். ஒருவேளை இந்த மாத்திரை லேட்டாக கரைஞ்சதுன்னா அதுக்கு தேவையான எஃபெக்ட் வந்துட்டு ஆன் டைமுக்கு நம்மளுக்கு கொடுக்க முடியாது. ஒருவேளை சீக்கிரமாக கரைஞ்சாலும் வந்துட்டு அதோட எஃபெக்ட் சீக்கிரமாக கொடுத்துரும். ஸோ ஒரு tablet டுக்கு தேவையான எஃபெக்ட் அதுக்கு தேவையான டைமில் கொடுக்கறது கண்டுபிடிக்கிறது தான் இந்த dissolution டெஸ்ட். எல்லா tablet டுக்குமே வந்துட்டு ஒரு dissolution பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த dissolution பர்சன்டேஜ் பாஸ் ஆனால் தான் வந்துட்டு ஒவ்வொரு மருந்துமே அப்ரூவ் ஆகி மார்க்கெட்டில் வருது. அதில் ஒரு ரேஞ்ச் இருக்கும். இதுலேயும் பெஸ்ட்டாக எது இருக்குன்ட்டு ஒரு ரேண்டமாக நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான் இப்போ பண்ணி காட்டிருக்கேன். சில tablet டுக்கெலாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா என்ட்ரி கோட்டிங்னு சொல்லுவாங்க, என்ட்ரி கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது உள்ள அமிலம் ஆசிட்லாம் இருக்கும், அதில் அஃபெக்ட் ஆகாமல் தேவையான சைட்டுக்கு போயிட்டு தான் அது dissolution ஆகணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 மினிட்ஸில் இதை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எல்லாம் என்ன பொசிஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
tablet வந்து மார்க்கெட்டுக்கு வெளியில் வரத்துக்கு முன்னால் எந்த மாதிரி பல டெஸ்ட் அதுக்கு பண்ணி ஆகணும். dissolution டெஸ்ட் இருக்குது, டிஸ்இன்டெகிரேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹார்ட்னஸ் டெஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட்லாம் அது பாஸ் ஆகி தான் மார்க்கெட்டுக்கே வெளியில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதே டெஸ்ட் லேபில் பர்ஃபார்ம் பண்ணால் எப்படி இருக்குன்றதான் பார்க்குறீங்க. இதுதான் அந்த apparatus. யூஸ்வலாக இந்த மாதிரி சாம்பிள்ஸ்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு மிஷினில் போட்டு தான் dissolution டெஸ்ட்டு ப்ராப்பர் டைம்லாம் செட் பண்ணி அதுக்குன்னு ரீடிங்ஸ்லாம் வச்சு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதோட ஃபைனல் அவுட்புட் வச்சு அவங்க டிசைட் பண்ணுவாங்க டெஸ்ட்டு என்ன பர்சன்டேஜ்னு அவங்களுக்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும்.
ஸோ 5 மினிட்ஸில் நம்ம எல்லாமே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா P650 வந்துட்டு ஃபாஸ்ட்டாக கரைஞ்சிதுங்க. அடுத்த மார்க் வந்து டோலோக்கு தரலாம். அதுக்கு அடுத்தது கால்பால், அதுக்கு அடுத்தது பேராசிப். பேராசிப்பு ஆக்சுவலாக கம்ப்ளீட்டாக கரையில, பட் ஒரு ஷேக் பண்ணால் கரைஞ்சிரும். பேராசிப் அந்த அளவுக்கு கரையில, dolo ஓரளவுக்கு கரைஞ்சிச்சு. கால்பாலும் கொஞ்சம் அப்படியே இருக்குது. P650 பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே பார்ட்டிகல்ஸ் ஆகிடுச்சுங்க. எடுத்த ஃபஸ்ட்டு மினிட்லேயே இது நல்லா ஆரம்பிச்சிச்சு. இந்த P650 வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் P250 120 syrup கொடுப்பீங்களா, அந்த கம்பெனி அபெக்ஸ் கம்பெனி.
நம்ம இப்போ எல்லா கிளாஸையும் ஒரு வாட்டி ஸ்டிர் பண்ணி பார்ப்போம். அப்புறம் ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம்.
இதுதான் பக்காவாக இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ண இந்த குட்டி ஹோம் பேஸ்ட் experiment உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் அப்படி பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி பல experiment மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறதுக்கு அது என்ன என்கரேஜ் பண்ணும்.
ஃபுல்லாக கரைஞ்சிச்சு.